இன்று கோவையில் கருத்தரங்கம் நடக்கிறது. மக்களவை உறுப்பினர் எண்ணிக்கை மறுசீரமைப்பு குறித்த நம்முடைய நிலைப்பாட்டை விளக்குவதற்காகவும், அதுபோல மருதமலை முருகன் கோயில் குடமுழுக்கை தமிழில் நடத்த வேண்டும் என்பதற்காகவும் முதன்மையாக இந்த கருத்தரங்கம் நடக்கிறது. இதையொட்டிய இந்த செய்தியாளர் சந்திப்பில் நாங்கள் சொல்வது, மக்களவை உறுப்பினர்கள் மறுசீரமைப்பு பற்றி அபாயம் அபாயம் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் சொல்லுகிறார். உரிமைகள் பறிபோய்விடும் என்று அனைத்து கட்சி கூட்டம் நடத்தியிருக்கிறார். நேற்று மாநில முதலமைச்சர்கள் மற்றும் மற்ற மாநில தலைவர்களை வைத்து கூட்டம் நடத்தியிருக்கிறார் சென்னையில். இதற்கு மாற்று என்ன என்பதை அவர் சொல்லவில்லை. என்ன செய்ய வேண்டும்? மறுசீரமைப்பு தேவைதான், ஆனால் எங்களுக்கு இந்த எண்ணிக்கை போகக்கூடாது என்று சொல்லுகிறார். இந்த முப்பத்தொம்போது உறுப்பினர்கள் எண்ணிக்கை இப்பொழுது இருக்கிறது. ஐநூற்றி நாற்பத்தி மூன்றில் தமிழ்நாட்டுக்கு முப்பத்தி ஒம்பது, புதுச்சேரி ஒன்று சேர்த்தால் நாற்பது உறுப்பினர்கள் நமக்கு இருக்கிறது. இந்த நாற்பது உறுப்பினரை வைத்துக்கொண்டு என்னென்ன உரிமைகளை நீங்கள் தக்க வைத்தீர்கள், இது எப்படி பறிபோய்விடும் என்று விளக்க வேண்டும் மு க ஸ்டாலின். கல்வி உரிமை என்பது வெள்ளைக்காரன் காலத்திலிருந்து மாநில அரசுகிட்ட இருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது குடியரசு சட்டம் வந்த பிறகும் மாநில அரசுகிட்ட இருந்தது. இந்திரா காந்தி அதை இந்திய அரசின் மேலாதிக்கம் உள்ள பொதுப்பட்டியலுக்கு கொண்டு போனார். அதை இந்த முப்பத்தொம்போது நாற்பது உறுப்பினரை வைத்து மீட்டிருக்கிறீர்களா? எழுபத்தாறில் அந்த அம்மா கொண்டு போனாங்க. அதன் பிறகு அவங்களோட கூட்டு சேர்த்துருக்கீங்க. அதை மீண்டும் கல்வி தமிழ்நாட்டுக்கு வேண்டும் என்று கேட்டிருக்கிறீர்களா? இப்பொழுது பிஎம்ஸ்டி திட்டத்துக்குள்ள பணம் தர முடியாது என்று இந்தி மேலாதிக்க கட்சியான பாஜக, அதனுடைய பிரதமர், கல்வி அமைச்சர் எல்லாம் நமக்கு தர வேண்டிய நம்முடைய வரிப்பணத்தை மறுக்கிறார்கள். அப்படி அவர்கள் மறுக்கும் பொழுதாவது கல்வியை மாநில பட்டியலுக்கு கொண்டு வாருங்கள் என்று ஒரு வார்த்தை கேட்டிருக்கிறீர்களா? இந்த நாற்பது உறுப்பினரை வைத்துக்கொண்டு என்ன உரிமையை தக்க வைத்தீர்கள்? மீட்டு மீட்பது அப்புறம் இருக்கட்டும், எதுவும் இல்லை. அதன் பிறகு இது எப்படி உறுப்பினர்கள் எண்ணிக்கை வர வேண்டும் என்ற விளக்கமும் சொல்லவில்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டப்பேரவை தேர்தலுக்கான பிரச்சாரமாக இதை பயன்படுத்துகிறார் மு க ஸ்டாலின். வேறு எதுவும் கிடையாது. தேர்தல் பிரச்சாரம் தவிர வேறு எதுவும் இல்லை. நேற்றும் உருப்படியாக யாரும் எதுவும் மாற்று திட்டம் எதுவும் சொல்லவில்லை. கூடாது கூடாது என்று சொல்லுகிறார்கள். ஏமாற்றுகிறார்கள் மக்களை. நாங்கள் சொல்லுகிறோம், மறுசீரமைப்பு செய்ய வேண்டும். அது வந்து ஒரு கூட்டு, ஒரு உண்மையான ஃபெடரல் கூட்டு கவுன்சிலாக நாடாளுமன்றத்தை மாற்ற வேண்டும். ஒரு கவுன்சில் இருந்தால் போதும், ரெண்டு வேண்டி இல்லை. மக்கள் தொகை கணக்கு அடிப்படையில் இருக்கக்கூடாது. ஒவ்வொரு மாநிலத்துக்கும் சம எண்ணிக்கையில் கொடுங்க. ஏனென்றால் மாநிலம் என்பது இன மொழி தாயகம்.
இதை இந்திய அரசமைப்பு சட்டம் ஏற்றுக்கொண்டு தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு State Reorganisation Act nineteen fifty six கொண்டு வந்திருக்கிறீர்கள். எனவே மொழி இன தாயகமாகத்தான் இந்தியா பிரிக்கப்பட்டிருக்கிறது. மொழி இன தாயகங்களில் ஒன்று கூட இருக்கும், குறைச்ச இருக்கும். காந்தியடிகள் சொன்னது போல் அந்த தனியாக இருந்தால் அவங்களுக்கு என்னென்ன உரிமை உண்டோ அது எல்லா உரிமையும் கூட்டாக இருக்கும்பொழுது அவர்களுக்கு ஒவ்வொரு மாநிலத்துக்கு ஒவ்வொரு இனத்துக்கும் இருக்க வேண்டும், பிரிந்து மட்டும் போகக்கூடாது என்று காந்தியடிகள் சொன்னார். அந்த மாதிரி கொண்டு வாங்க. அனைவருக்கும் சமமான எண்ணிக்கை கொண்ட எல்லா மாநிலத்துக்கும் சம எண்ணிக்கை தான். மணிப்பூருக்காக இருந்தாலும் சரி, ஊபிக்காக இருந்தாலும் தமிழ்நாட்டுக்காக இருந்தாலும், ஏன்னா இனத்தாயகங்கள். இப்போ உதாரணமாக நான் சொல்கிறேன், ஒரு ஒரு பகுதி வைத்திருக்கிறார்கள், யுனைடெட் ஸ்டேட்ஸில் வச்சுருக்காங்க. அங்கே அங்கே ஒரு மேலவை இருக்குது. சின்னமான கலிஃபோர்னியா பெரிய மாநிலமாக இருந்தாலும் அவங்களுக்கு ரெண்டு உறுப்பினர் தான் ஒரு சபையில், இன்னொரு சபையில் வித்தியாசமாக இருக்குது. அரிசோனாவாக இருந்தாலும் ரெண்டு உறுப்பினர் தான் வச்சுருக்காங்க. நாங்கள் ஒரே சபையை கொண்டு வாங்க, கூட்டாட்சியாக இதை வைத்துக் கொள்ளுங்கள். அதுபோல் ம இந்திய அரசுக்கு இராணுவம், வெளியுறவு, நாணய அச்சடிப்பு போன்ற ஒரு நாலு அதிகாரம், மூணு நாலு அதிகாரம் இருந்தால் போதும். பாக்கி எல்லாம் மாநில அரசுகிட்ட கொடுங்க. வரி வசூல் பண்ணுறது முழுசாக மாநில அரசு வரி பண்ணணும். அதில் இத்தனை சதவீதம் மத்திய அரசு செலவுக்கு, கூட்டரசுக்கு செலவுக்கு கொடுக்க வேண்டும் என்று விதிமுறை கொண்டு வாங்க என்று நாங்கள் மாற்று திட்டம் சொல்கிறோம். இது இதெல்லாம் சொல்கிறதுக்கு ஸ்டாலினுக்கு துணிச்சல் இல்லை என்றாலும் அவர்கள் தந்தையார் போட்டார் அல்லவா ராஜமன்னார் குழு, அந்த ராஜமன்னார் குழு பரிந்துரைத்திருக்கிறது. எழுபதில் அவர் போட்டார், எழுபத்தொன்னில் பரிந்துரைத்தார்கள். அப்பொழுது அப்படியே கிட்டப்பில் போட்டார் இந்திரா காந்தி கூட்டணியில் இருந்துக்கிட்டு கருணாநிதி. எழுபத்தி நாலில் சண்டை வந்துருச்சு, எம்ஜிஆர் ஆதரிச்சு இந்திரா காந்தி வந்தோடனே இந்த எழுபத்தி நாலில் சட்டசபை மேலவையில் நிறைவேற்றி ராஜமன்னார் குழு அறிக்கையை மத்திய அரசு நிறைவேற்றுவதற்கு அனுப்பி வைத்தார்கள் கருணாநிதி, தமிழ்நாடு அரசு. அதை பற்றி அவரும் சிந்திக்கலை, பிள்ளையும் சிந்திக்கலை, பேர பிள்ளையும் சிந்திக்க போகிறதில்ல. ஏன் நீங்கள் நேற்று கூட்டத்தில் ராஜமன்னார் குழு அறிக்கை உள்ளபடியாவது எங்களுக்கு அதிகாரங்களை வேண்டும் என்று ஏன் ஸ்டாலின் கேட்கவில்லை? ஆக ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கான மக்களுடைய மக்களை கவர்வதற்கான தேர்தல் பிரச்சார கூட்டத்தை நேற்று நடத்தியிருக்கிறார் தவிர கருணா ஸ்டாலின் வேறு எதுவும் இல்லை. வன்மையாக கண்டிக்கிறோம். உண்மையான கூட்டரசாக இந்தியாவை மாற்ற வேண்டும். தேசிய இறையாண்மை உள்ள தேசிய இனங்களின் கூட்டரசாக இந்திய அரசை மாற்றி அமை என்பதுதான் எங்களுடைய கோரிக்கை ஒன்று. அடுத்தது இங்கே இந்த மாவட்டத்தில் மருதமலை முருகன் கோயில் குடமுழுக்கு ஏப்ரல் நாலாம் தேதி வருகிறது. ரெண்டு தீர்ப்பு மூணு தீர்ப்பு இருக்குங்கிற இருக்குங்க உயர்நீதிமன்றம். நாங்கள் தஞ்சை பெருவுடையார் கோயில் குடமுழுக்கு ரெண்டாயிரத்தி இருபதில் வந்தபோது வழக்கு போட்டு இதே மதுரை சென்னை உயர்நீதிமன்றத்தின் மதுரை கிளை வந்து தீர்ப்பு கொடுத்தது. அப்போ எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் அரசு தரப்புலேயே வந்து மனு கொடுத்தாங்க. என்னென்னா, நாங்கள் தமிழ் பாதி சமஸ்கிருத பாதியாக நடத்திக்கிறோம். நாங்கள் நீதிபதிகள் அதை ஏற்றுக்கிட்டாங்க. எங்களை கேட்கும்போது சரி நடக்கட்டுக்கு முதல் கட்டமானு எங்கள் வக்கீலும் ஏற்றுக்கிட்டாரு. தமிழ் பாதி சான்ஸ்கிரிட் பாதியாக நடத்துங்க குடமுழுக்க. கோயில் கருவறை, வேள்விச்சாலை, கோபுர கலசம் அனைத்து இடங்களிலும் தமிழ் மந்திரம் ஓதும் தமிழ் அர்ச்சகர்களும் அவர்கள் சமஸ்கிருதக்காரர்களும் சம எண்ணிக்கையில் இருக்கணும்.
வேள்வி சாலைன்னாக்க ஒரு குறிப்பு, ஒரு பத்தொம்போது பேர் வேள்வி பத்து இருபது பேர் வேள்விச்சாலையில் இருந்தாங்கன்னா பத்து தமிழுக்கு இருக்கணும். த தமிழ் அர்ச்சகர் பத்து பேர் தமிழில் மந்திரம் சொல்லணும். தேவாரம் பாடுவதல்ல மந்திரம். வளாகத்தில் நின்று கொண்டு, அர்த்த மண்டபத்தில் நின்று கொண்டு, பிரகாரத்தில் நின்று கொண்டு மைக்கை வச்சு தேவாரம் பாடி ஒலிபெருக்கில் தமிழ் அர்ச்சனை நடப்பது போல நாடகம் ஆடுகிறார்கள். தமிழ் மந்திரம் அதுக்காக அரசு வெளியிட்ட மந்திரங்கள் இருக்கின்றன. தமிழ்நாடு அரசு வெளியிட்ட, திமுக அரசு தமிழ் குடி மகன் அமைச்சராக இருந்தபோது வெளியிட்ட தமிழ் மந்திரங்கள் இருக்கின்றன. அதை ஓதக்கூடிய அனைத்து ஜாதியினர் தகுதியுள்ளவர்கள் அர்ச்சகராக்கி அவங்கள கொண்டு வா, பாதி பாதி வந்து சமஸ்கிருதம் செய்யட்டும் என்று தமிழ்நாடு அரசு அன்னைக்கு ஒத்துக்கிடுச்சு. தீர்ப்பை போட்டாங்க பெருவுடையார் கோயிலில். அதுக்கு கஷ்டப்பட்டு போராடி ஒருத்தரை மட்டும் மே கூட கோபுர கலசத்தில் ஏற ஏற வச்சோம் நாங்கள் அன்னைக்கு. அதன் பிறகு அங்கே சமமாக கடைப்பிடிக்கல அந்த காலத்துலேயும். அடுத்தது இதில் கரூர் பசுபதீஸ்வரர் கோயில். அப்போ கிருபாகரன் புகழேந்தி நீதிபதிகள் அமர்வு இருந்தது சென்னை அமர்வில், இதில் உயர்நீதிமன்றத்தில், இந்த மதுரை உயர்நீதிமன்றத்தில் இருந்தது. அவங்க வந்து க்ளீனாக போட்டாங்க. வந்து நீங்கள் வந்து ஏற்கனவே தீர்ப்பு இருக்குது, ஐம்பது சதவீதம் ஐம்பது சதவீதம் தமிழ் இருக்கணும், பத்திரிகை உட்பட தூய தமிழில் தான் அடிக்கணும், சான்ஸ்கிரிட் சொல்லி இருக்கக்கூடாது. இருந்துச்சுன்னா பத்து லட்சம் ரூபா அபராதம் போடுவார் அவர். யார்? கிருபாகரன் நீதிபதி. அப்புறம் அது அவர் ரிட்டையர், அவர் பதவியில் இருக்கும்போது கொடுத்தது, அவங்க கொடுத்துருக்காங்க. அப்புறம் அம்மா இவங்க நம்ம சத்யபாமா அங்கே சேலம் கோயிலுக்கு ஒரு சென்னை உயர்நீதிமன்ற வழக்கு போட்டு அவங்களும் தமிழ் பாதி சான்ஸ்கிரிட் பாதியாக மந்திரம் சொல்லி குடமுழுக்கு நடத்துங்கன்னு இப்போ ஒரு ஆறு ஏழு மாதத்துக்கு முன்னாடி ஆர்டர் வாங்கியிருக்காங்க. இந்த மூன்று உயர்நீதிமன்ற தீர்ப்புகளையும் திமுக அரசு சட்டை செய்வதே இல்லை. அதுவும் அறநிலையத்துறை அமைச்சர் சேகர்பாபு பொறுப்பாக அங்கே வந்து நின்று கொண்டு தமிழ் வார்த்தை கொஞ்சம் நஞ்சம் வந்துடக்கூடாது என்று கண்காணிக்கிறார். கோவில் கருவறைக்குள்ளோ வேள்விச்சாலைக்குள்ளோ கோபுர கலசத்திலோ தமிழ் தமிழ் மந்திரம் சொல்கிறவன் எவனும் ஏறிடக்கூடாது, தமிழ் மந்திரம் வந்துடக்கூடாது என்பதில் எச்சரிக்கையாக இருந்து சமஸ்கிருதத்தை மட்டுமே அரங்கேற்றுகிறார். ஆனால் இவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று ஆகஸ்ட் மாதம் சென்னை கபாலீஸ்வரர் கோயிலில் தமிழ் அர்ச்சனை என்று தொடங்கி வைத்து அன்னை தமிழில் அர்ச்சனை என்பதை பிரச்சாரம் பண்ணாங்க. சாதனைகளில் பட்டியலாக சொன்னாங்க. இன்றைக்கு அந்த அன்னை தமிழ் அர்ச்சனை பற்றி வாய் திறக்கிறதுல ஸ்டாலினும் சரி சேகர்பாபும் சரி, அவர்கள்தான் முழுக்க முழுக்க தமிழும் தமிழன் அர்ச்சகராவதை தடுத்து கொண்டிருக்கிறார்கள். அதை மாற்றணும், உயர்நீதிமன்ற தீர்ப்பை செயல்படுத்தணும். இல்லை என்றால் உயர்நீதிமன்ற தீர்ப்பை அவமதிக்கிறது என்று நாங்கள் உயர்நீதிமன்றத்திலே உச்சநீதிமன்றத்திலே வழக்கு போடுவது ஒரு பக்கம், மக்கள் திரள் ஆன்மீக மக்களுடைய போராட்டங்களை நடத்துவோம். எடுத்துக்காட்டாக வருகிற நாலாம் தேதி தமிழ் கடவுள் முருகன் முத்தமிழ் மாநாடு நடத்தி ஏமாத்துனீங்கல்ல அங்கே பழனியில், முத்தமிழ் முருகன், முத்தமிழ் முருகன் முத்தமிழில் மந்திரம் சொல்ல கிடையாதா? தமிழில் மந்திரம் இல்லைன்னு சொல்ல சொல்லுங்கள். சேகர் பாபா அறிக்கையோட சொல்லுங்கள், தமிழில் மந்திரம் கிடையாது, நான் பண்ண முடியாதே நாங்கள் என்று சேகர் பாபா அறிக்கையோட சொல்லுங்கள். இல்லைன்னா நாலாம் தேதி மருதமலை முருகனுக்கு தமிழில் நடத்த வேண்டும். ஆன்மீக மக்கள் பெரிய அளவுக்கு கோரிக்கை வைத்துக் கொண்டிருக்கிறார்கள், கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். பெரிய அளவுக்கு அந்த தமிழில் மந்திரம் நடத்த சொல்லி ஜனநாயக போராட்டங்களை நடத்துவோம். அந்த இந்த தடவை முத்தமிழ் முருகனுக்கு மருதமலையில் தமிழ் அர்ச்சனை இல்லை என்றால் அங்கே அறப்போராட்டம் நடக்கும் என்பதையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அரசுக்கு கோரிக்கையாக வேண்டுகோளாக வைக்கிறேன். உயர்நீதிமன்ற தீர்ப்பை செயல்படுத்தி தமிழ் பாதி சமஸ்கிருதம் பாதி, தமிழ் அர்ச்சகர் பாதி, அவன் சமஸ்கிருத அர்ச்சகர் பாதி என்று செ செயல்படுத்துங்கள் என்றும் கேட்டுக்கொள்கிறோம்.
ஐயா, இப்போ
இருபத்தி ஏழாம் தேதி வந்து பல்வேறு தமிழ் இயக்கங்கள் மருதமலை முருகன் கோயில் அடிவாரத்தில் நீங்கள் முன்வச்ச கோரிக்கையை வலியுறுத்தி இப்போ பெரும் ஆர்ப்பாட்டம் பண்ணுறதா இருக்குது. அது நீங்களும் பங்கேற்கிறீங்க? பங்கேற்கிறீங்க.
பங்கேற்கலாம், எங்களுக்கு இன்னும் ஒன்றும் இது இல்லை, நாங்கள் தெரிஞ்சுக்கிட்டு பேசிக்கிட்டு அதை பற்றி செய்யலாம். ஒன்றும் இல்லை, நல்லது.
ஐயா இப்போ
அது மாதிரி செய்யறதை வரவேற்கிறோம், பாராட்டுகிறோம்.
ஒட்டுமொத்தமாக இத்தனை முதலமைச்சர்களை கூட்டி நடத்தப்பட்ட மிகப்பெரிய ஒரு ஒருங்கிணைப்பு கூட்டம் இது ஒன்றிய அரசுக்கு அழுத்தம் கொடுக்கும் அப்படின்னு சொல்றாங்க. மிகப்பெரிய சாதனையாகவும் திமுக தரப்பில் சொல்லப்படுது. நீங்க எப்படி பார்க்குறீங்க?
ஒன்றிய அழகு அரசுக்கு என்ன கோரிக்கை வச்சாங்க அழுத்தம் கொடுக்குறதுங்கிறேன். அவர் தான் சொல்கிறார், இப்போ ஒன்றும் மாற்றலைன்னாங்க, பிறகு தான் மாற்றுவோங்கிறாரு. என்ன அழுத்தம் கொடுக்கும் அது? இப்போ இந்த முப்பத்தொம்போதுங்கிறத வந்து அவங்க என்ன சொல்கிறாங்க, நாங்கள் அதிகப்படுத்த போகிறோம், அதனால் நாற்பத்தொம்போது வருவோங்கிறாங்க. இதில் உண்மையை உண்மையை சொல்கிறேன், ஐநூற்றி நாற்பத்தி மூணில் முப்பத்தொம்போதுங்கிறது இன்சிக்னிஃபிகண்ட்டு ஃபிகர், கண்ணுக்கு தெரியாத மைனாரிட்டி, அது சிறுபான்மை. அது அதில் நீங்கள் என்ன செய்ய முடியும்? இதை வச்சு என்ன செய்ய முடியும்? நீ நாற்பத்தொம்போது வந்தால் என்ன செய்ய முடியும்? இப்போ நமக்கு நாற்பத்தொம்போது வந்தால் அவங்களுக்கு வந்து ஊபிக்கு எண்பத்தி மூணு வருமா, ராஜஸ்தானுக்கு ஐம்பது வருமா, பீகாருக்கு ஐம்பது வருமா? இப்போ இந்தி மண்டலத்தில் மட்டும் தம்பிகளா பத்து மாநிலத்தில் அவங்க இந்தி கல்வி மொழி ஆட்சி மொழி வச்சுருக்காங்க. இப்போ ராஜஸ்தானி வேறு இனமாக இருந்தாலும் அவங்க இந்தி தான் கல்வி மொழி ஆட்சி மொழி. இரநூத்தி இருபத்தஞ்சி எம்பிக்கள் இன்றைக்கி இருக்காங்க. நம்ம நாற்பது பேர் என்ன பண்ணிட முடியாது போய்? ஜனநாயகம் என்ற போர்வையில் மிக கொடிய ஒடுக்குமுறை கருவி நாடாளுமன்றம் தான். அதை நாம் சொல்லக்கூடிய கூட்டவையை மாற்றினா தான் நமக்கு ஜனநாயகம் கிடைக்கும். அதில் நாற்பத்தொம்போது இருந்தால் ஐம்பது இருந்தா என்ன? நாளைக்கு ஸ்டாலின் சொல்லி நாளைக்கு அறுபது வந்தால் தான் என்ன? எண்ணூற்றி ஐம்ப ஐம்பது பேரில் நீங்கள் அறுபது பேர் ஆகிட்டா என்ன பண்ண போகிறீங்கிற? இன்சிக்னிஃபிகண்ட் மைனாரிட்டி, பொருள்படுத்த தேவையில்லாத சிறுபான்மை. ஆனால் நம்ம மக்கள் தொகை எட்டு கோடி பேர், ஞாபகம் வச்சுக்கோங்க. சிங்களனுக்கு ரெண்டு கோடி கூட இருக்காது, ஐநா மன்றத்தில் அவன் இருப்பான். டென்மார்க் எவ்வளவு, நார்வே எவ்வளவு, எண்பது லட்சம் அறுபது லட்சம் மக்கள் ஐநா சபையில் இருப்பாங்க. நம்ம எட்டு கோடி பேர். நம்ம நம்ம அங்கே ஐநா சபை கிடக்கட்டும், நம்ம டெல்லி நாடாளுமன்றத்தில் நம்ம கண்ணுக்கு தெரியாத சிறுபான்மை இப்படி தொடச்சி மூக்கு சிந்த மாதிரி சிந்திட்டு போயிடலாம். நீங்கள் நாற்பது பேர் ஒன்றா இருந்தாலும் நீங்கள் என்ன செய்ய முடியும்? எனவே தான் கூட்டரசாக கூட்டு அவையாக ஃபெடரல் கவுன்சிலாக மாற்று அப்படிங்கிறோம்.
தமிழ்நாடு அரசு என்ன கோரிக்கை வைக்கணும்னு சொல்றீங்க ஒன்றிய அரசு?
கூட்டரசாக மாற்று, சம எண்ணிக்கையில் உறுப்பினரை கொண்டு வா. இது வந்து மத்திய அரசு இதை வந்து இந்த நல்ல வாய்ப்பு, இதை பயன்படுத்தி வாதத்தை உண்டாக்கலாம். இப்போ நாங்கள் சொல்கிறபடி சொல்கிற அதுக்கு ஸ்டாலினுக்கு கொஞ்சம் நாக்கு சுளுக்கிட்டாலும் அவங்க அப்பா போட்ட ராஜமன்னார் குழு இருக்குல்ல, அதையாவது நிறைவேற்றுங்கன்னு சொல்லுங்கன்னு கேட்குறேன். அவங்க அப்பா போட்டு நிறைவேற்றி அனுப்பியிருக்கிற நல்ல வல்லுநர்கள் ராஜமன்னார், நம்ம ஏஎல் முதலியார், லட்சுமணசாமி முதலியார், அவர் சந்திரா ரெட்டி, இவங்க நல்ல பெரிய எக்ஸ்பர்ட்டுகள் போட்டு அனுப்பியிருக்காங்க. இன்னென்னது யூனியன் லிஸ்ட்லேருந்து இன்னது மாநில லிஸ்ட்டுக்கு வரணும், கன்கரண்ட் லிஸ்ட்லேருந்து இன்னது மாநிலத்துக்கு வரணும் அப்படிங்கிற விஷயங்களெல்லாம் போட்டு அவங்க ஒரு பரிந்துரை. அவங்க ரொம்ப நம்ம சொல்கிற மாதிரி போகலை, சில திருத்தங்கள்லாம் அவங்க கொடுக்குறாங்க. குறைந்தபட்சம் அதை கூட கருணாநிதியும் கேட்கவில்லை, ஸ்டாலினும் கேட்கவில்லை என்றால் நீங்கள் எங்கள் பக்கம் இருக்கீங்களா? நீங்கள் மாநில பக்கம் எங்களை ஏமாற்றுவதற்கு தேர்தல் பிரச்சாரம் அதை பயன்படுத்துகிறீங்க, அவ்வளோதான்.
ஆனா அந்த கூட்டத்துல பல்வேறு மாநில முதல்வர்கள், அரசியல் கட்சி தலைவர்களும் பங்கேற்று ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க. அந்த தீர்மானத்துக்கு வந்து நிறைவேற்ற ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க.
அவங்க யார் நான் படித்து பார்த்தேன், தலையில் கத்தி தொங்குவது போல் இருக்கிறதுங்கிறாரு Pinarayi Vijayan. What is your demand? இது அவங்க பொதுச் செயலாளர் இப்போ இருக்கார், நம்ம அவர் பிரகாஷ் காரத் இப்போ இன்சார்ஜில் இருக்கார். இந்த கோரிக்கை அவர் சொல்லுவாரா? ரேவந்த் ரெட்டி நல்லா பேசியிருக்காரு, தெலுங்கானா முதல் மந்திரி நல்லா பேசியிருக்காரு. ஆனால் ராகுல் காந்தி அதை ஒத்துக்குவாரா? ராகுல் காந்தி இதுவரை கருத்து சொல்லியிருக்காரு, நான் பார்க்கலைங்க. இந்த மறுசீரமைப்பு வேண்டாம் அப்படின்னு ரேவந்த் ரெட்டி தலைவர், சிவ சிவகுமார் வந்து கலந்துக்கிட்டால துணை முதல்வர் கர்நாடகா, அவங்க தலைவர் ராகுல் காந்தியோ மல்லிகார்ஜுன கார்கேயோ இதெல்லாம் இப்போ வேண்டாம்னு சொல்லியிருக்காங்களா இது வரைக்கும்? அப்போ மோடியும் ராகுல் காந்தியும் ஒரே நிலையில் இருப்பாங்க, இங்கே சும்மா இங்கே பேசிக்கிட்டு இருப்பீங்க. நாடகம் தானே இது. சரி சரி தம்பி,
ஐயா, மருதமலை வந்து சித்தர் கோவில் ஆகம விதிக்குள்ள அடங்காது அப்படிங்கிற ஒரு குற்றம் இருக்கு.
ஆ
இங்க ஒரு பண்டாரங்கள் தான் இருந்திருக்காங்க. அதை பற்றி என்ன சொல்றீங்க?
நல்ல கருத்து நீங்கள் சொல்கிறீங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது வரையிலும் மருதமலை கோயிலில், முருகன் கோயிலில் பண்டாரம்தான் அரு அர்ச்சனை பண்ணியிருக்காரு. திருமலை நாயக்கன் ஆட்சியில் இருந்த ராமப்பையன் என்ற படைத்தளபதி போய் எப்படி பழனி முருகன் கோயிலில் பண்டாரத்தை வெளியேற்றி விரட்டி விட்டு பிராமண குணா திணிச்சானோ அது மாதிரி விடுதலை பெற்ற இந்தியாவில் ஐம்பதுக்கு பிறகு பிராமண குணா திணிச்சிருக்கீங்க. பெரிய அக்ரஹாரம் இருக்கிறதா சொல்கிறாங்க. இப்போ அங்கே நூற்றுக்கணக்கான பேர் அங்கே இருக்கிறதா சொல்கிறாங்க. நம்மளால் பண்டாரங்களை வெளியேற்றி எங்கேயோ போயிடுச்சான், மூட்டை தூக்க போயிடுச்சான் நம்ம ஆளுக. இந்த மாதிரி இருக்குது. மீண்டும் அதை கொண்டு வரணும். நீ குறைந்தபட்சம் அனைத்து ஜாதியின அர்ச்சகர் என்ற திட்டத்தையாவது செயல்படுத்தி எல்லா கோயிலும் பண்ணுங்கள். முதல்ல மருதமலையில் செயல்படுத்துங்க, தகுதி உள்ளவங்களாம் அது மாதிரி செய்யுங்க. வந்து வேறு என்ன அதை
போதும். ஓகே.
ஆ போதும்.
அவ்வளவுதானே?